ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் 22 பிப்ரவரி 2025, இன்று சனிக்கிழமை. சரி, இன்றைக்கு வந்திருக்கின்ற தினமலர் குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. இந்த புதிர்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்க. வாங்க முதல் கேள்விக்கு போகலாம். இடமிருந்து வலம். செல்ஃபோன். செல்ஃபோனுக்கு என்ன சொல்லுவாங்க? கைபேசி. 4 இடத்துல சொல்லணும், என்ன சொல்லலாம்? அலைபேசி. அலைபேசிங்கிற இன்னொரு வார்த்தையும் இருக்குது. அலைபேசி, காற்றலையில் பேசுவதால் அலைபேசி. ஒன்று மேலிருந்து கீழ் ஆள ஆரம்பிக்குது. சீனாவை சேர்ந்த ஒரு பிரபல இணைய வழி வணிக நிறுவனம். ஓகே, இணைய வழி, இன்டர்நெட் வழியாக வந்து வணிகம் செய்கின்ற நிறுவனம். இது உலக அளவில் வந்து பிரபலமானது. இப்போ நிறைய நாட்டில் இதை பேன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, தடை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இது அலிபாபா. இது பார்த்தீங்கன்னா அலிபாபா எக்ஸ்பிரஸ், அலி எக்ஸ்பிரஸ்னு ஒன்று இருந்தது. இந்தியாவில் அதை தடை பண்ணிட்டாங்க. அலிபாபா வந்து இன்னும் இந்தியாவில் இருக்குது. இது வந்து ஒரு ஹோல்சேல் பிளாட்ஃபார்ம், காமர்ஸ் பிளாட்ஃபார்ம், அதாவது இ காமர்ஸ் பிளாட்ஃபார்ம். அதாவது மொத்தமாக பொருட்களை நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கினா ரொம்ப சீப்பாக கிடைக்கும். இப்போது ஒரு பொம்மை இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இந்தியாவில் வந்து அதோடய விலை வந்து 300 ரூபா அப்படின்னு கிடைக்குதுன்னா இது இங்கே 100 ரூபாய்க்கு கிடைக்கும், 3ல் ஒரு பங்குலேயே கிடைக்கும். ஆனால் நீங்கள் மொத்தமாக வாங்கணும், 500 1000 அப்படின்னு வாங்கிட்டு அங்கேருந்து இந்தியாவுக்கு இறக்குமதி செஞ்சு இங்கே வைக்கலாம். இதுக்கு நிறைய வியாபாரிகள் இந்த மாதிரி மொத்தமாக வாங்குறாங்க. வாங்கி ஒரு கண்டெய்னர் புக் பண்ணி அங்கேருந்து இங்கே இறக்குமதி பண்ணி கஸ்டம்ஸ் கிளியரன்ஸ்க்கெலாம் ஏஜென்ட் இருக்காங்க, அதை வச்சு பண்ணி இங்கே விற்கிறவங்க இருக்கிறாங்க. சரி, 7 இடமிருந்து வலம். பான ஆரம்பிக்குது. பெருமாள் பள்ளி கொண்டிருக்கும் சமுத்திரம். திருப்பாற்கடலில் பள்ளி கொண்டாயே ஸ்ரீமன்னாராயணா. சரி, 2 மேலிருந்து கீழ் பே கன்னு இருக்குது. என்னன்னு பார்க்கலாம். வரலாறு குறித்து டேஸ், மாணவர்களுக்கான பேச்சு போட்டி. வரலாறு குறித்து பேசுக, பேசுகன்னு போட்டுடலாம். சரி, அடுத்தது வந்து 5 மேலிருந்து கீழ். கொத்தவால் சாவடிக்குள் குரங்கிடம் உள்ள உறுப்பு. குரங்குகிட்ட இருக்கிற உறுப்பு வால் தான். வார்த்தைக்குள் வார்த்தை இல்லை. 5 இடமிருந்து வலம் வான ஆரம்பிக்குது. ஆஷ் துரையை சுட்டு கொன்ற சுதந்திர போராட்ட வீரர். சுதந்திர போராட்ட வீரர் வாஞ்சிநாதன் தான். அவர் பேரில் ஒரு ரயில்வே ஸ்டேஷன் இருக்குதுங்க, வாஞ்சிநாதன், வாஞ்சி மணியாச்சி. அவர் சுட்டு கொன்ற இடத்த வந்து ரயில்வே ஸ்டேஷனை மாற்றிருக்கிறாங்க. திருநெல்வேலிக்கு நீங்கள் போகிறதா இருந்தால் நெல்லைக்கு முந்தைய ஜங்ஷன் இதுதான், முந்தைய ஸ்டேஷன். 3 மேலிருந்து கீழ் சீன்னு இருக்குது. பனாரஸ் என்றும் வாரணாசி என்றும் இதை அழைப்பது உண்டு. காசி தான்.
4 மேலிருந்து கீழ் இன்னும் இருக்குது. வட சென்னையின் பெரும்பகுதி வளர்ச்சிக்கு காரணமாக இருந்த மில் நிறுவனம். இது வந்து பின்னிங்க, பின்னி மில்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மூடிட்டாங்க ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ என்னாச்சுன்னா, இப்போ அந்த இடத்துல வந்து ஒரு பெரிய மார்க்கெட் ஒன்று கட்டிகிட்டு இருக்கிறாங்க. பெரிய மார்க்கெட்னால் ஹோல்சேல் மார்க்கெட். நம்ம போயிட்டு ஒரே ஒரு 1/4 கிலோ கத்திரிக்காயெல்லாம் வாங்கிட்டு வர முடியாது. ஹோல்சேல் மார்க்கெட் அது எப்படின்னா, ஒவ்வொரு தளத்துலேயும் வந்து ஒரு குறிப்பிட்ட வகை பொருட்கள் கிடைக்கும். ஒரு தளம் போனீங்கன்னா ஃபுல்லாக ஹோல்சேலில் வந்து துணி வகைகள் கிடைக்கும், ஜவுளிலாம் கிடைக்கும். மொத்தமாக போயிட்டு சில்லறை வியாபாரிகள் வாங்கிக்கலாம் அவங்கக்கிட்ட. ஒரு இதில் போனீங்கன்னா எலக்ட்ரானிக் பொருட்கள்லாம் ஹோல்சேலில் கிடைக்கும். அது மாதிரி ஒவ்வொரு தளத்தில் வந்து ஒவ்வொரு இது வர மாதிரி கட்டிகிட்டு இருக்கிறாங்க. இன்னும் பயன்பாட்டுக்கு வரல, இன்னொரு ஒரு வருஷம் ஆகும்னு நினைக்கிறேன். அப்புறம் குடியிருப்பு அப்பார்ட்மெண்ட்ஸு, வில்லா, இல்லை லக்ஸரி வில்லாஸ், லக்ஸரி அப்பார்ட்மெண்ட்ஸ்லாம் கட்டிகிட்டு இருக்காங்க அதுக்குள்ளே வந்து. சரி, 6 மேலிருந்து கீழ் 4 ஆரம்பிக்குது. திருமாலின் இன்னொரு நாமம், திருமாலின் இன்னொரு நாமம் வந்து நாராயணா. பார்த்தீங்களா, பார்க்கடலை பற்றி கேட்டு அப்புறம் நாராயணாவும் கொடுத்துட்டாங்க, நாராயணன். சரி, 8 இடமிருந்து வலம் ஏ இருக்குது. நேர்மை, நேர்மையாக இருக்கணும், நியாயமாக இருக்கணும் அப்படிங்கிறாங்க. நியாயம். 13 இன்னும் இருக்குது, என்னென்னு பார்க்கலாம். நீங்கியது, நீங்கியதுன்னா போயிடுச்சு, என்ன சொல்லலாம்? நீங்கியது. அகன்றது போடலாமா? அகன்றது. 11 மேலிருந்து கீழ் தூருகுது. காந்திஜியை சுட்டவர் டேஸ் கோட்ஸே, நாதுராம் கோட்ஸே. 14 கேல ஆரம்பிக்குது. பீமனின் ஆயுதம், பீமனின் ஆயுதம் கதை. அப்படியே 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 எங்கே போகலாம்? இங்கே போயிடலாம். 20 இடமிருந்து வலம். குடிநீர் சுத்திகரிப்புக்கு உதவும் இதை ஆழம் என்றும் கூறுவர். ஆழம், இது வந்து நம்ம பேசியிருக்கோம், போன மாதம் கூட கேட்டிருந்தாங்க. படிகாரம், படிகாரம் முன்னாடிலாம் பார்த்துருக்கேன், சில வீடுகளில் வாசலில் கட்டி தொங்க விட்ருப்பாங்க திருஷ்டி கழிப்புக்காக. அப்புறம் வந்து இந்த முடி வெட்டுற கடையில் கூட வந்து என்ன பண்ணுவாங்க, முன்னாடி காலத்தில் இதை வச்சு எல்லோரும் சேவ் பண்ணி முடிச்சுட்டு தடவி விடுவாங்க. ஒரே இதை எத்தனை பேருக்கு தான் ஏன் தடவை, ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆகிட போகுதுன்னு நான் கூட யோசிச்சிருக்கேன். இந்த மாதிரி தடவை சின்ன பையனாக இருப்பான், எனக்கு ஷேவிங்லாம் கிடையாது. போய் பார்ப்பேன், என்னது இந்த ஆள் வச்சு எல்லாருக்கும் தடவிட்டு இருக்காரு ஒரே இதை வச்சுட்டு, இன்ஃபெக்ஷன் ஆகாதா அப்படின்ட்டு யோசிப்பேன். சேவ் பண்ணிவிட்டு அந்த எரிச்சல்லாம் போகிறதுக்கு இதை வச்சு தடவி விடுவாங்க. 18 மேலே இருந்து கீழ் டீல முடியுது. பலார், பலார்னு என்ன சொல்கிறாங்க? அடிதான். 18 இடமிருந்து வலம். டேஸ்கரை என்றால் ஈடுபாடு, அக்கறை என்றால் ஈடுபாடு. இக்கான் வருது, அது என்ன இக்கா? 17 மூத்த சகோதரி, மூத்த சகோதரி அக்கா. சரி, இதுங்க போயிடலாம். 9 இடமிருந்து வலம். கண்களை பாதுகாப்பவை அவை இமை, இமைகள், இமைகள்.
10 மேலிருந்து கீழ் கால ஆரம்பிக்குது. டேஸ் நிலை ஊழியரை அரசு அலுவலகங்களில் பியூன் என்று அழைத்ததுண்டு. கடைநிலை ஊழியர், இப்போ ஆஃபீஸ் அசிஸ்டண்ட் அப்படின்வாங்க. 9 மேலிருந்து கீழ் ஈல ஆரம்பிக்குது. லண்டன் இதன் தலைநகர். லண்டன் இங்கிலாந்தின் தலைநகர். இங்கிலாந்து. 19 இடமிருந்து வலம் தூ இருக்குது. நீளமும் அகலமும் சமமாக உள்ள நாற்கரம். இது வந்து சதுரம் தான். இது முடிச்சிடலாம். 12 சின்ன வார்த்தை, ஈங்கில முடியுது. பொன்னியின் செல்வனில் இடம்பெறும் ஓடக்கார பெண் டேஸ் குழலி. பூங்குழலியில் அவங்க பேர் பூங்குழலி. சரி, 16 லான்னு இருக்குது. டேஸ்கள் மார்பு கூட்டை உருவாக்குகின்றன. எலும்பு தான். என்ன எலும்பு இது? லா எலும்பு, விலா எலும்பு. விலா எலும்புகள் மார்பு கூட்டை உருவாக்குகின்றன. சரி, 15 மேலிருந்து கீழ் இம்ல இம் இருக்குது நடுவில். வில்லிலிருந்து விடுபடுவது. வில்லிருந்து விடுபடுவது வந்து அம்பு. அவ்வளோதான் நினைக்கிறேன். இருங்க, ஏதாவது சின்ன வார்த்தை விட்டுருக்கேனான்னு பார்த்துட்றேன். டக் டக் டக். சீக்கிரம் முடிஞ்சனால சந்தேகமாக இருக்குது, ஏதாவது விடுபட்டு இருக்கிறதா என்று. இல்லை, அவ்வளோதான். நிஜமாகவே எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சு. இன்றைக்கி சுலபமாக தான் கேட்டிருந்தாங்கல்ல, ரொம்பலாம் யோசிக்கிற மாதிரி கேட்கல, அதனால் சீக்கிரம் நிரப்பியாச்சு. சரி, இன்றைக்கு என்னுடன் சேர்ந்து இந்த குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. அப்புறம் வந்து நேற்று வந்து ஆன்மீக மலர் வந்து வந்திருந்தது பரிசு போட்டி. பரிசு போட்டிலாம் முடிஞ்சு போச்சு. பட் அதில் வந்து கொஞ்சம் சில கேள்விகள் வித்தியாசமாக கேட்டிருந்தாங்க. உங்களுக்கு நேரம் கிடைச்சா அதையும் பாருங்கள். ஆன்மீக மலர் குறுக்கெழுத்து புதிர். அப்புறம் இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபாய்.